தனுசு ராசி அங்க ஒரு நல்ல கிரகம் இருந்ததுன்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு தொடை அழகாக இருக்கும்.
விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய கள்ளக்காதல் வச்சிருக்கிறவங்க வெளி உலகத்துக்கு வர போறாங்க.
வாயை பத்திட்டே உட்காருமா. உட்காருமா, அவ்வளவுதான். சோ முடியாது, கையெடுக்கூடாது.
உங்களுடைய முழங்கால் வந்து கருப்பா இருக்கா பாருங்க, அந்த ஷேடோ தெரியுது பாருங்க.
எங்கடா எனக்கு ஒண்ணுமே தெரியலடா.
இவர் என்ன ராசியா இருப்பார்?
அவர் மேஷ ராசி.
மேஷ வேற
சார், அவர் மகர ராசி.
அவர் கன்னி ராசி.
துலாம் ராசி.
சார் சோ வரிசையா நீங்க வாட்டுக்கு போங்க அடிக்காதீங்க, ஏதாவது ஒண்ணுல வந்துட போகுது. 6 மாசத்துல ஹீரோயினா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
இந்த லாஸ்ட் இருக்காங்க இல்லைங்க சார், இன்னும் 6 மாசத்துல ஹீரோயின்
வர வாய்ப்பு இருக்குங்க சார்.
இந்த புள்ள 6 மாசத்துல ஹீரோயின் ஆகலைனா ஆகலைனா
சார் உறுதியா நடக்கும்.
I have a question.
அதான் போலாம் இருக்கட்டும். என்ன செல்விலாம் பேசணும், என்ன இதுக்கே ரேம்ப் தான் போறேன் நீனு. Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சாமி. நம்ம ஒரு ஸ்பெஷல் ஷோ பண்றோம். இந்த பக்கம் ஃபுல்லா கிளாமரஸ் யங் மாடல். சோ இன்னொருத்தவங்க வந்துட்டாங்க. Thanks எனக்கு அந்த இடத்த கொடுத்ததுக்கு.
ஐயோ நோ மென்ஷன்.
சோ ஒரு சைடு முழுக்க யங் ஹேண்ட்ஸம் பியூட்டிஃபுல் பீப்பிள்.
டேய், இவ நம்ம தெருவுல கீரை வித்துட்டு இருந்தவடா. ஓ, இப்ப மாடல் ஆயிட்டா.
அப்படியே கேமரா பான் பண்ணுங்கப்பா.
மேடம், கேமராவை திருப்பு.
அப்படியே திருப்புனா ஜோதிடர்கள், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரபலமான ஜோதிடர்கள்.
6 மாசமா நான் தேடிட்டு இருந்தேன் வர்றான். ஏ புள்ள பூச்சி, வெட்ட ரூபா welcome எல்லாத்தையும் ரெடி பண்ணு. ஆளுகளை பூரா ஆயுதங்களை வர சொல்லு.
நான் வந்து அப்படி வந்து உட்கார்ந்தோனே பார்த்தா எல்லாருமே அப்படி இந்த கால் மேல கால் போட்டு அப்படி இப்படி எல்லாமே இந்த காலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி I felt.
சாதாரண காலாமா அது? 75 லட்சம் ரூபா கொடுத்து இன்சூர் பண்ணி வச்சிருக்கேன்.
கால்களை மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிமாங்க. ஆனா இயல்பிலேயே சில பேருக்கு கால் ரொம்ப அழகா இருக்கும் அப்படிமாங்க.
காலு சும்மா வாழ வாழைத்தண்டு மாதிரி இருக்கு, இருக்கு பூச்சி ரொம்ப குறா.
கால்கள் பத்தி ஜோதிடம் என்ன சொல்லுது?
தனுசு ராசி அங்க ஒரு நல்ல கிரகம் இருந்ததுன்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு தொடை அழகாக இருக்கும்.
இது ஏதோ விவகாரமா இருக்கும் போதேடா.
கும்பராசி நன்றாக இருந்தது என்று சொன்னால் அங்கே அவர்களுக்கு முழங்கால் அழகாக இருக்கும்.
இதுல எப்படி லாஜிக் இருக்கு? எனக்கு புரியல.
அந்த முழங்கால் மட்டும் கருப்பா இருக்கும்.
என்ன என்ன சொன்னீங்க?
கும்பராசி.
கும்பராசி.
சாரி, மகர ராசி.
என்னடா குழப்புற?
மகர ராசி. யார் மகரம்?
உங்களுடைய முழங்கால் வந்து கருப்பா இருக்கா பாருங்க, அந்த ஷேடோ தெரியுது பாருங்க.
எங்கடா எனக்கு ஒண்ணுமே தெரியலடா.
அந்த ஷேடோ தெரியறதுக்கு காரணம் அந்த மகர ராசியில அவங்களுக்கு ஒரு சுப கிரகம் இல்ல அப்படிங்கிறது குறிக்குது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அந்த காலுக்குரிய கிரகமே சனி.
சனி பலமா இருந்தாலும் கால் அழகா இருக்கும். அழகிய தொடை, அழகிய காலுக்கு. பொதுவா
பொதுவா தானேயா சொன்னேன்.
பொதுவா சொல்றது பொது இடத்துல ஏன் சொல்ற?
பலவீனமா இருந்தா காலும் பலவீனமா இருக்கும். ரொம்ப ஒல்லியா சல்மான் கானுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பாடி வெயிட்டா இருக்கும், கால் பலவீனமா இருக்கும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு இடுப்புக்கு மேல வலுவா இருக்கும், இடுப்புக்கு கீழே கொஞ்சம் வலு கம்மியா தான் இருக்கும்.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, காலு கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங், கேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
சுக்கிரன் வந்து உதட்டையும் குறிக்கும். உதட்டுல சாயம் பூசி உதட்டை மட்டும் அழகுபடுத்துறாங்க.
நான் ஒண்ணும் ஓவரா மேக்கப் போடல, கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டேன்.
என்னது இது?
அது ஜஸ்ட் கிரீம்.
அவங்க அவங்க ராசி எதுவோ அதுதான் தலை. மீனம் காலுங்கிறது பொதுங்க. இப்ப வந்து தனுசுல பிறந்தவங்களுக்கு விருச்சகம் தான் கால்.
சார் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
கன்னியில பிறந்தவங்களுக்கு சிம்மம் தான் கால். மேசத்துல பிறந்தவங்களுக்கு மீனம் கால். அப்ப கும்பத்துல பிறந்தவங்களுக்கு மகரம் தானுங்க கால்.
உனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஜோதிடம் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்து அழகை பத்தி எவ்வளவு அருமையா இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்க ஆச்சரியப்பட்டிருக்கீங்க.
பொதுவா எல்லாருமே அழகான ஆள் தான்.
அப்படி சொல்லி தங்கம்.
மேஷம் ஒட்டுமொத்த தேகமும் அழகு. ரிஷபம் பேசும்போது அழகு.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்க தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
மிதுனம் பேசும்போதும் மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணி பேசும்போது மட்டும்தான் அழகு.
அதை எப்படி சொல்ற?
என்ன சார் இப்படி கேட்டுப்புட்டீங்க?
கடகம் ஆர்கனைஸ் பண்ணும்போது கம்பீரமா 10 பேரை அதிகாரம் பண்ணும்போது அழகு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா? பாருப்ப.
சிம்மம் புகழான வார்த்தைகளை காதுல கேட்கும் போது அவங்களோட ஒட்டுமொத்த அழகும் வெளிப்படும்.
நீங்க சிரிக்கிறதுக்காக சொல்ல சின்ன பையன் மக்களே, சிந்திங்க.
கன்னியா ராசி தவறு கண்டுபிடிக்கும் போது அழகு.
எஜமா, இனிமே ஒரு நிமிஷம் கூட இவங்களை இந்த வீட்டுல வச்சுக்க கூடாது. உடனடியே கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணி அனுப்பிச்சிட வேண்டியது.
துலா ராசி மத்தவங்களோட இணக்கமாக செயல்படும் போது அழகு.
ஊர் மக்களின் நொங்கை பிதிக்கல்லவா வேலை வாங்கி கொண்டிருக்கின்றேன்.
விருச்சிக ராசி மிகப்பெரிய செல்வ சேர்க்கை அடையும் போது அழகு.
இந்த வெற்றியை நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள்?
மிகவும் சந்தோஷமாக உள்ளது.
தனுசு ராசி அறிவு யுத்தம் பண்ணும் போது அழகு.
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
Very good.
கும்பராசி தன்னுடைய கருத்துக்களை எந்த ஒரு காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்காம பிடிவாதமா எடுத்து வைக்கும் போது அழகு.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
மீன ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்காக வாழும் போது அழகு.
இதைதான் நான் செய்யறேன், இதுதான் செய்யறேன்.
பொதுவா
அழகை அடிப்படையாக வைத்த தொழில் இதுல இருக்கிறவங்க பூராமே
ரிஷபராசியா இருக்காங்க, இல்லாட்டி துலா ராசியா இருக்காங்க, இல்லாட்டி கும்பராசியா இருக்காங்க.
ஏன் இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
நாங்க கூப்பிட்டப்போ நிறைய பேரு நிறைய மாடல்ஸ் வந்து மகர ராசியா தான் இருந்தாங்க. அது எப்படின்னு தெரியல.
இங்க வா.
இவர் என்ன ராசியா இருப்பார்?
அவர் மேஷ ராசி.
மேஷ ராசி. வேற?
சார் அவர் மகர ராசி.
மகர ராசி.
அவர் கன்னி ராசி.
கன்னி ராசி.
ரிஷபராசி.
ரிஷபராசி.
Wrong, you are totally wrong. துலாம் ராசி.
சார் சோ வரிசையா நீங்க பாட்டுக்கு போங்க அடிக்காதீங்க, ஏதாவது ஒண்ணுல வந்துட போகுது.
நக்கல்யா அவனுக்கு.
அவர் விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி.
கும்பராசிங்க சார்.
கும்பராசி.
ஆமா.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாத இவன்கிட்ட எத்தனை தடவை சொன்ன? இவன் தான் என் பேச்ச கேட்க உன்கிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான். அதனால தான் உன்னை டெஸ்ட் பண்ண.
சிம்மம் தான் சார். சிம்மமா தான் இருப்பா சார்.
சிம்ம ராசிங்க. துலாத்துல ராகு இருக்குங்க.
சூப்பர்.
சிம்ம ராசிக்கார பூரா அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நான் சிம்ம ராசி தான்.
முதல்ல நீங்க என்ன ராசி?
சிம்மராசி.
சிம்மராசி தான்.
படிக்காட்டி நீ மேல தான்டா.
என்னன்னு கேட்டீங்கன்னா
நீங்களும் சிம்மம்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
அவர் கொஞ்சம் உருமுற சிம்மம், நீங்க கொஞ்சம் இரும்புற சிம்மம். அந்த சிம்மம்.
ஜோக்கா ஜோக்கா.
ரெண்டு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க. ஒருவர் திரு ஆதித்ய குருஜி அவர்கள். Let's welcome.
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
இன்னொருவர் நீங்கள் ஏற்கனவே நம்ம ஷோல பார்த்திருப்பீங்க, ஜோதிடர் திரு செல்வி அவர்கள். Let's welcome.
டேய் பாடுவா, உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, எதுக்குடா வந்த?
மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்?
மேஷ ராசியை பொறுத்தவரை ஒரு குட் நியூஸ், அஷ்டம சனி விலகுகிறது.
ரிஷபத்திற்கு எப்படி இருக்கும்?
பிப்ரவரி 27ஆம் தேதிக்கு பிறகு அவர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பமாக இருக்கிறது சார்.
மிதுனத்திற்கு எப்படி இருக்கும்?
நிலம், வீடு, வண்டி வாங்கணும், அந்த மாதிரி விஷயங்களை வாங்குவாங்க.
கடகராசிக்கு எப்படி இருக்கும்?
பெண்களை பொறுத்தவரை
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
கடகராசி நேயர்கள் கொஞ்சம் கணவனுடன் ஒத்துழைப்போட நடந்துக்கணும்.
எங்கடி ஓடுற? என் பொழப்புல மண்ணள்ளி போட்டு ஓடுறியா?
இப்ப ஆக்சுவலா கடகராசி யாரா இருந்தாலும் மென்டல் வரியஸ்ல தான் இருப்பாங்க.
என்னங்க என்னங்க, நான் பைத்தியம் கிடையாதுங்க, உண்மையை தான் சொல்றேன்.
ஓப்பனா பேசினா இப்ப லவ் ஃபெயிலியரா இருந்தாலும் அது சாதாரணமா செட்டில் ஆயிடும்.
இல்ல இல்ல, அது
அதான்
அது அனாவசியம்.
சிம்மத்திற்கு எப்படி இருக்கும்?
அப்ப இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் அவ்வளவு சிறப்பு இருக்காது. இவங்க லவ் பண்ணுவாங்க, லவ் ஃபெயிலியர் ஆகும்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
நான் படிச்ச ஒர்க் அதை கண்டினியூ பண்ணுமா இல்ல எனக்கு மீடியால இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பேஷன், நான் மாடலிங்கும் பண்ணேன்.
மீடியாக்கு வரணுமா இல்ல படிச்ச வேலை எதுக்கு வேலை பார்க்கணுமா?
எனக்கு சினிமா நடிக்கணும்னு ரொம்ப ஆசை
இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஆனா தமிழ்ல இல்ல, ஹிந்தியில இருக்கு.
இந்த மாதிரி நிறைய பேர் அட்வைஸ் கொடுக்குறாங்க. சோ அடுத்தவங்க அட்வைஸ் கேட்டு நான் பண்றது பெட்டரா இல்ல எனக்கு என்ன தோன்றது எனக்கு தெரியல.
கன்னிராசி. அப்பா இவ்வளவு பேரா?
ஃபிகர் 2 3 4.
கன்னிராசிக்கு இப்படி இருக்கும்.
கம்பெனில வேலை பார்க்கறா கண்டிப்பா டி ப்ரொமோஷன் ஆயிருவாரு. கண்டிப்பா டி ப்ரொமோஷன் ஆயிருவாரு. இந்த அர்த்தாசம் இவர் கூட இருக்கக்கூடிய நண்பர் இவருக்கு துரோகம் பண்ணுவாரு, இவருக்கு அது தெரியும்.
என்ன சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ.
இல்ல, இது எப்ப சரியாகும் அந்த வருஷத்துல?
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
எனக்கு ரெண்டு டவுட் இருக்கு, கேட்கலாம்ல?
You proceed.
நான் இப்போ யூஎஸ்ல இருந்து சென்னைக்கு வந்திருக்கேன்.
AR Rahman college of மியூசிக்ல படிக்கிறதுக்கு.
எனக்கு இப்போ யூஎஸ்ல நல்லதா சென்னையில நல்லதா?
சத்தியமா தெரியாது சார்.
என்ன ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
AR Rahman music காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கேன்.
என்ன கத்துக்கிறீங்க?
பாடுறது.
நீங்க பாடுங்க, நாங்க முடிவு பண்றோம். நீங்க இங்கேயே இருக்கலாமா இல்ல யூஎஸ் போயிடலாமா?
மனசா திறந்தாயே நீ.
என்ன பண்ண போற?
இருடா, ஏன்டா பதற?
எங்கிருந்து வந்தாயோ நீ.
ஏன்டா ஓட்டத்தை கல்ல வழியில வைக்கிற? அடிக்கணும்னு தோணுதுல்ல?
பல்லாங்குழி பாத புரியால உன்னை நம்பி வரேனே.
காது என்னாச்சு? ஓஹோ, காது தனியா வெளியே வந்துருச்சா?
இந்த காட்டு பாய ஆட்டுக்குட்டி போல பின்னரேனே.
ஐயோ இல்லம்மா ஐயோ, அந்த காய்ச்சி காதுல ஊத்துற மாதிரி கொய்னு கேக்கும்.
அடியே
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஏ என்ன எங்க நீ கூட்டி போற?
வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க எங்கெல்லாம்?
இந்த பாட்டை பண்ண முன்னால எங்க இருந்தாரு?
யூஎஸ் பெர்க்லில இருந்தாரு.
ஓகே, இப்போ எங்க இருக்காரு?
சென்னையில இருக்காரு.
அப்ப நீ அதான் இருப்ப, அவ்வளவுதான். கொடு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்படி இருக்கும்.
அதாவது ஒரு விஷயத்துல ஒரு மம்மிட்ட பேசினாலோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசினாலோ அது ஒரு நல்ல விஷயமா பேசினாலோ உங்களுக்கு வந்து நெகட்டிவா வரும்.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோபப்படுற?
நீ வேணா கோபப்படுற.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா. நீ வேணா சண்டைக்கு வா.
விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய கள்ளக்காதல் வச்சிருக்கிறவங்க வெளி உலகத்துக்கு வர போறாங்க.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
கள்ளக்காதல் வச்சிருக்கிறவங்க வெளி உலகத்துக்கு வர போறாங்க.
என்ன வார்த்தை சொல்ற ராஸ்கல், எப்படி அவனுக்கு இப்படி எல்லாம் தோணுது?
கொஞ்சம் ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க, நாங்க சொன்னது உண்மைதான். அதுக்காக எவ்வளோ
இதெல்லாம் வெளியில போய் பேசிக்க.
ஓகே.
ஏய் சி வா காமெடி.
இல்ல, இது எந்த கணக்கு அடிப்படையில அந்த கள்ளக்காதல் வச்சிருக்கவங்களா?
What nonsense you are talking about me, bad man.
அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் வெளி உலகத்துக்கு வருவாங்க.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
சனீஸ்வர பகவான் தனம் குடும்ப வாக்குஸ்தானம் என்கிற இரண்டாம் இடத்துக்கு வருவதனால்
அவங்க வந்து வாக்கை கொஞ்சம் அடக்கி யோசனை பண்ணி பேசுறது ரொம்ப நல்லது.
உனக்கு வாக்குல சனி வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது.
விருச்சகத்துக்கு வந்து எல்லாமே இருந்தாலும் இவங்க வந்து மென்டல், பாதி மென்டல். அது வந்து யாரா இருந்தாலும் ஓப்பனா பேசுறது தான்.
இந்த பைத்தியத்தை அள்ளி போட்டு போங்க. பைத்தியமா? கன்ஃபார்மே பண்ணிட்டாங்களா? ஐயோ.
இப்போ உங்களை பிடிக்கும்னா ஓஹோன்னு கொண்டாடுவாங்க, பிடிக்கலன்னா அவ்வளவுதான். அடுத்த நிமிஷம் இவங்க என்ன பண்றாங்க நமக்கே தெரியாது.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போடா போ.
ஊர் உலகம் மத்ததுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. எவ்வளவு பேர் எது சொன்னாலும் சரி, தனக்கு பட்டதை தைரியமாக செய்வார்கள்.
அடுத்தவன் என்ன நினைச்சா எனக்கு என்ன?
ஆனா இவங்களுக்கு பிடிச்சவங்க வந்து எது சொன்னாலும்
அவங்களுக்காக என்ன வேணுமா செய்வாங்க. மொட்டை மாடில இருந்து குதினாலும் குதிச்சுவாங்க.
குதிப்பியம்மா?
குதிப்பேன் சார்.
கொஞ்சம் மென்டல் மாதிரி அப்படிங்கிறார்.
இவன் பைத்தியமா இல்ல தெளிவா இருக்கிறானே கண்டுபிடிக்க முடியலையே.
என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சு நிக்கிறல்ல நீ.
ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னாரு ஞாபகம் இருக்கா?
வாய் அடக்கிக்கணும் அப்படின்னா அவர்தான்.
அவங்க கூட அதான் சொன்னாங்க.
வாய் பாத்தீங்க பாப்பா.
அட வாய மூடிக்கிட்டு பேசாம வாயா.
பேசாம வரதுக்கு நான் என்ன போனமா?
உட்காருங்க. வாயை பத்திட்டே உட்காருமா. உட்காருமா. அவ்வளவுதான். ஷோ முடியறது கையெடுக்க கூடாது.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஷோ முழுக்க வாய் அப்படியே கை வச்சிருக்கணும். வச்சிருந்தா உங்களுக்கு பலன் உண்டு, பரிசு உண்டு. ஓகே.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
தனுசு. தனுசு யாரு? தனுசு. தனுசு.
குறிப்பாக நான் தனுசு ராசிக்கு சொல்வது எதையும் ஆரம்பிக்காதீர்கள்.
அது வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு காதலாக இருக்கட்டும், ஒரு நட்பாக இருக்கட்டும், ஒரு தொழில் எதுவோ.
பொறாமப்படுறியா? எங்க வியாபாரம் பண்ணி பொழைச்சுறானு வகுத்தெரிச்சல்.
அடுத்து மகரம்.
தான் போற வேலைக்கு தம்பி அனுப்பின கதையாயிரும்.
அப்படின்னா
எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லு ப்ளீஸ்.
ஆக்சுவலா பெட் அனிமல்ஸ் வச்சிருக்கவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அது வந்து நம்ம பெட்டு தானே தடவி கொடுத்தா கடிச்சு விட்டுரும்.
வாயிலா ஜீவன் நினைச்சு இறக்கப்பட்டது குத்தவாடா.
விமானத்துல ஏறி வெளிநாடு போனாலும் விரட்டி வந்து கிடைக்கும்ல.
என்கிட்டயும் பொமேரியன் ஒன்னு இருக்கு, பக் ஒன்னு இருக்கு. பட் then Pomeranian is
usually கிடைக்கும். ஆனா பக் வந்து அப்படி இல்ல.
அது கூட தான் தூங்குறது, அப்படியே லைஃபே அது கூட தான், அப்படிதான் போயிட்டு இருக்கு.
பொறாமையா இருக்கு சாமி, அப்படியே அடி வயர்லாம் எரியுது.
உங்க பேர் என்னமா?
ஜெயா.
ஜெயா. அவருடைய பெட்டு கடிக்குமா கடிக்காதா? அவர் வளர்க்கும் நாய் கடிக்குமா கடிக்காதா?
என்ன ஒரு டைப்பா பேசுறாங்க.
நெக்ஸ்ட் யாரு? கும்பம்.
அவர்களுக்கு பெண்டிங்ல இருந்த விஷயங்கள் பூரா அவருக்கு சாதகமா முடியறதுக்கான வாய்ப்பு கும்பராசினருக்கு உண்டு.
உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா.
எனக்கா?
உனக்கு தான்.
ஓடி போயிட்டு யார் சூப்பரா சொன்னாங்களோ அவங்க கை கொடுத்துட்டு வந்துருங்க.
வரா வரா வந்துகிட்டே இருக்கா.
யாரு யாரு?
அவதான்.
எவா?
அவதான்டா தேவதை. இன்னைக்கு வந்து என் கையை பிடிச்சி எனக்கு நன்றி சொல்லி தன் கையோட சேர்த்து.
ஐயோ.
ஓகே.
I have a question.
அதான் போலாம், இருக்கட்டும். என்ன செல்விலாம் பேசணும். என்ன இதுக்கே ரேம்ப் தான் போறேன் நீனு.
இவங்க வந்து அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு ஆனா ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சாமி.
மீனம், மீனத்துக்கு எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும் சார்.
சூப்பரா இருக்கும்.
சார் மீனராசி பாத்தீங்கன்னா அவங்க தன்னுடைய இளமை காலம் வரையிலும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
உங்களோட 52வது வயசு வரைக்கும் அவமானப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடு வருவீங்க.
இளமை காலத்திற்கு அப்புறம்
52 வயசுக்கு மேல அதுவே பழகிற.
ஆளை பார்த்த உடனே இவன் மூஞ்சியை பார்த்தேன், இவனுக்கு இதை சொல்லணும்னு தோணுது, அதை நடக்கும் அப்படின்னா நீங்க சொல்லலாம்.
முகையை பார்த்தாலே சொல்லிடுவேன். என்ன சொல்லுவ? கோச்சாரம் சரியில்லை, உன் வீட்டோட பிச்சுக்கிட்டு உன் மூஞ்சில விழுந்துரும். விழுந்துச்சா பாத்தியா?
இந்த லாஸ்ட் இருக்காங்க இல்லைங்க சார், இன்னும் 6 மாசத்துல ஹீரோயின்
வர வாய்ப்பு இருக்குங்க சார்.
6 மாசத்துல ஹீரோயினா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இந்த புள்ள 6 மாசத்துல ஹீரோயின் ஆகலைனா ஆகலைனா?
சார் உறுதியா நடக்கும்.
ஆஹா, ஆளை பார்த்தா அரக்கிரிக்க மாதிரி இருக்கான், ஆனா அலாட்டா இருக்கானே.
ஆயிருச்சுன்னா அந்த பொண்ணு 6 மாசம் ஹீரோயின் ஆயிடுதாங்க சார்.
ஆயிருச்சுன்னா நீங்க ஹீரோ, நீங்க ஹீரோ.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் சிரிங்க. எதுக்கு சிரிக்க சொன்ன? சுபம் சீரியல் முடிஞ்சு போச்சு. சுபம்.
அப்பனே சூரிய பகவானே, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் வியாபாரத்தை பண்ணி பகுத்த கழுவலாம் இருக்கான். இந்த நடமாடும் வியாபாரத்தை கூடயே நடந்து வந்து நீயும் உதவணும் பா கடவுளே.